நீ என்ன புரிஞ்சுக்கவே மாட்ட ராதா. எனக்கு வேலை அவ்வளோ அதிகம். நான் யாருக்காக உழைக்கிறேன்?
ஏங்க என்னங்க சொல்றீங்க? இப்படியே ஓடிக்கிட்டே இருந்தா எப்பதான் எங்க கூட சேர்ந்து இருப்பீங்க?
நீ என்ன புரிஞ்சுக்கவே இல்லை. நான் காலையில அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கேன். அதான் வார வாரம் ஊருக்கு வரேன்ல.
நான் என்னங்க கேக்குறேன்? ஆசையா ஒரு பத்து நிமிஷம் என் கூட பேசுங்க தானே கேக்குறேன். கல்யாணம் ஆன புதுசுல எப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்க?
நீ என்ன புரிஞ்சுக்கவே மாட்ட ராதா.
தம்பி, என் பொண்ணு பெரிய மனுஷி ஆயிட்டா.
ரொம்ப சந்தோஷம்.
நீ கண்டிப்பா வந்துடணும். நீ ஞாயிற்றுக்கிழமை தான் ஃப்ரீயா இருப்பேன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு தான் ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம்.
என்னது ஞாயிற்றுக்கிழமையா? ஞாயிற்றுக்கிழமை என்னோட பாஸோட பொண்ணுக்கு பிறந்த நாள். என்னால கண்டிப்பா வர முடியாது.
என்ன சொல்ற?
அப்பா, எனக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு.
அம்மா கிட்ட சொல்லுங்க.
நீங்கள் கண்டிப்பாக வரணும்ப்பா.
போன்னு சொல்றேன்ல.
அவன் போன் பண்ணானாமா?
அவன் எப்ப பண்ணிருக்கான்? கல்யாணம் ஆனதுல இருந்து மாறிட்டான். எல்லாம் அவ வந்து மாத்திட்டான்.
இல்லம்மா, அவன் வேலை வேலைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காம்மா.
அதுக்காக மாசத்துக்கு ஒரு தடவை பண்றான். அதுவும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு உடனே வச்சுட்டு போயிடுறான்.
என்ன தம்பி முழிச்சிட்டியா? மாமா முன்னாடி இருந்தாரே, பேசிட்டியா? வர ஞாயிற்றுக்கிழமை புது வீட்டு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். நான் ராதா கிட்ட சொல்லிட்டேன். உன்னால எப்படியும் வர முடியாதுன்னு எனக்கு தெரியும். ரெண்டு நாள் முன்னாடி ராதாவையும் பசங்களையும் நானே கூட்டிட்டு போயிடுறேன். அதான் நான் போயிட்டுறேன் போயிட்டுறேன் தம்பி.
மச்சான், ரெண்டு நாள் முன்னாடியே வந்துருங்க, மறக்காம.
ஏங்க, நான் ராதா கிட்ட சொல்லிட்டேன். ரெண்டு நாள் முன்னாடியே ராதாவையும் பசங்களையும் நம்ம கூட்டிட்டு போயிடலாம். அவனையே தொந்தரவுப்படுத்துறீங்க, அவனுக்கு வேலை ஜாஸ்தியா இருக்கும். வரேன் தம்பி.
எங்க போறீங்க?
இல்லப்பா, என் ஃப்ரெண்டு பர்த்டே ஃபங்க்ஷன் போகிறேன்.
என்கிட்ட சொல்லவே இல்லை.
நீங்கள் ரொம்ப பிஸிப்பா, அதான் நான் சொல்லல. Tata, bye bye.
முருகா, எல்லாத்தையும் காப்பாத்துடா. முருகா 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 அப்பா. என்னடா ஆபீஸ்ல நேரம் வந்துட்டியா? என்னமோ பேசணும்னு சொன்ன.
ஆமாம்மா.
என்னங்க கூப்பிட்டீங்களா? அப்பா கூப்பிடுறாரா? இந்த வந்துட்டேன். நீ ஏதோ பேசணும்னு சொன்னேல்ல. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லடா, நாங்க ஆஸ்பத்திரி கிளம்பிட்டு இருக்கோம். நீ ஒண்ணு பண்ணு, ஒரு பத்து நிமிஷம் இங்க இரு. இருக்கியா? நாங்க வந்துடுறோம். ஆனா நீ ரொம்ப பிஸியாச்சே, உன்னால முடியாது. என்னங்க இந்தோ இந்தோ கிளம்பிடலாங்க, வர்றேன்.
சாரதா,
ஏங்க நான் அண்ணி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே போயிட்டு வந்துடுறேங்க. உங்களுக்கு ஓகேவா?
சரி, போயிட்டு வா.
சரிங்க, நீங்க படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க. நான் பசங்களை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துடுறேன்.
ராதா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் ராதா.
ஐயோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குங்க. நான் பசங்களை கூட்டிட்டு வந்துடுறேனே.